நீங்கள் அது கேட்க சொல்லுவோம், அப்போ கேளுங்க.
குருவின் திருவடி சரணம். ஓம் அகதீசரே நமக, வாலைச்சித்தரே நமக, வாழ பரமேஸ்வரி தாயே நமக. சுவாமி, அன்னைக்கு நான் செவ்வாய்க்கிழமை நைட்டில் நம்ம சபையில் சித்தர்கள் நிறைய வந்து மண் சோறு உண்டதாக நான் கனவு கண்டேன்.
ம்
அதன் பின்பு மந்திகள், அதாவது குரங்குகள் நிறைய சபையோடு நிறைந்திருந்தது.
ம்
இந்த காமதேனுவும் அந்த கடைசியில் நின்று எதுவும் உணவு அருந்தி கொண்டு இருந்தது.
ம்
அது நான் கண்ட கனவு.
ம்
ரொம்ப சந்தோஷமாக இருந்தது.
எப்போ வீட்டில் உறக்கத்தில்? சரி சரி சரி. ஆதி பெருமான்ட்ட கேட்போம். அதுக்கு பிறகு இங்கே மண் சோறு சாப்பிட்டாங்க, உங்களுக்கு தெரியுமா?
அன்னைக்கு சாப்பிட்டாங்கல்ல, நான் இருந்தேன்ல அன்னைக்கு.
ஆ, இருந்தீங்களா?
அன்னைக்கு இல்லை, மறுநாள் செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு பூரா சித்தர்கள் தான் நிறையா
ஆ, சரி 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 சரி.
பூரா காய் உடை அணிந்து தவமுடி அணிந்தவர்களாகத்தான் தண்டம் வைத்து கமண்டலம் வைத்திருந்தவர்களாகத்தான் நிறையா சாப்பிட்டாங்க.
ம் ம்
மந்திகள் கூட உணவு இருந்தது.
மந்தியல் ரொம்ப இருந்ததா?
மந்திகள் ரொம்ப இருந்தது. அவங்க வந்து இந்த ஒரு கையில் அப்பளம் எடுத்துக்கிட்டு ஒரு கையால் சாப்பிட்றது ரொம்ப பார்க்குறதுக்கே அது கண்கொள்ளா காட்சி. நான் இது வரைக்கும் இந்த மாதிரி பார்த்ததே கிடையாது. நான் கனவே கண்ட கோமாத காமதேனு அந்த இடத்துல நின்றுட்டு இருந்தது.
கோமாதாவும்
அந்த அம்மாவும் சாப்பிட்டுட்டு இருந்தாங்க.
அப்போ முக்கத்து முக்கோடி தேவர்களும் சாப்பிடுதாங்க. சாகத்தி பெருமான்ட்ட கேட்போம்.
ஆனால் யாருக்கும் இலை கிடையாது, எல்லாருமே மண் சோறு தான் சாப்பிட்டாங்க.
அப்படியா?
ஆமாம், யாருக்கும் இலையில் பரிமாறலை.
அகத்தி பெருமான்ட்ட கேட்போம். ஓம் அகதீஷாய நமக.
அருள் இறைமங்கள உயர் சபையின் அருகாமையில் ஏற்றம் கொண்ட உயர்மலையாம் அற்புத திருக்குருமலையாய் விளங்கும் தவசி தம்பிரான் என்னும் பேராற்றல் கொண்ட சித்தன் வந்து அமர்ந்த சபைதனிலே அம்மலையின் அடிவார நிலையில் அமர்ந்திருக்கும் அற்புதமான ஏற்றம் கொண்ட உயர் நாமம் கொண்ட அக்கிராம வளாகம் அதிலிருந்து உயர் சபை இதுவென்று ஏற்று வந்து நின்று தன் வயோதிக காலத்திலும் தன்னுடைய வயோதிக காலத்திலும் நாடி தேடி அலைந்த சித்த தேவ தலங்களிலெல்லாம் கண்டிராத அற்புதமான ஆற்றல் பெற்ற திருச்சபை, உயர் சபை, ஞான சபை, அற்புதமான பிரபஞ்ச மகாசபை இதுவென்று ஏற்று நின்று வந்த சீடரே அகத்தியன் வாழ்த்தி மகிழ்கின்றோம்.
ஓம் அகதீஷாய நமக.
அற்புதமான நற்பயணம் மேற்கொண்டு உன் பயணம் உயர்நிலை பயணமாய் அத்துணை தடங்களிலும் இருக்கக்கூடிய புண்ணிய நிலைகளை எல்லாம் ஒட்டுமொத்த சேமிப்பாக கொண்டு சபை நாடி வருகின்ற பொழுது ஒட்டுமொத்த புண்ணியங்களும் உம்மிடம் சேர்ந்து வந்து அமர்ந்து இருக்கின்றது என்று அகத்தியன் உரைத்து மகிழ்கின்றோம்.
ஓம் அகதீஷாய நமக.
உமது அருள் நிறை கொண்ட இறை காலங்கள் இனிவரும் காலங்கள் எல்லாம் நீர் எத்தலத்தில் அமர்ந்த பொழுதும் எவ்வில்லத்தில் அமர்ந்த பொழுதும் அமர்ந்திருக்கும் தலம் இறை சபையே என்று வாழ்த்தி மகிழ்கின்றோம் அகத்தியன்.
ஓம் அகதீஷாய நமக.
அவ்வாறு உயர்நிலை கொண்ட சபை நாடி வந்து அமர்ந்து இத்தலமதில் நடந்த பூஜை நிகழ்விலே அவ்வாறு உணவருந்திய பஞ்சபூத நிலையில் எத்தகைய மேல்நிலை இல்லாது அதிலிருந்து எடுத்து உண்ட அத்தகைய இரு சீடர்கள் உண்ட காட்சியை கண்டவளே, அகத்தியன் நிதர்சனமாய் கண்ட காட்சியை நீர் சயனத்தில் கண்டாய் என்று வாழ்த்தி மகிழ்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அன்று அவர்கள் மண் உணவு உண்ட பொழுது அகத்தியன் கண்டோம், சித்தர்கள்தான் அமர்ந்து உணவருந்தினார்கள் என்று உரைக்கின்றோம் யாம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அக்காட்சிதனை கண்ட நிலை, அதனை ஏற்றுக்கொண்டு கண்ட நிலைக்கு கிடைத்த பரிசென்று அகத்தியன் உணர்த்தி மகிழ்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அது உயர்நிலை. உயர்நிலையாய் சபைதனை ஏற்று அமர்ந்து உட்கொள்கின்ற நிலை. அது சபைதனில் இருக்கக்கூடிய மாசு மறு அழுக்கு நிலைகளை எல்லாம் காணாது சபையின் இயல்பு நிலையில் இருக்கக்கூடிய எத்துணை நிலைகளையும் காணாது இது அதி உயர் ஆற்றல் கொண்ட அண்ட பிரம்மாண்ட ஞான சலவை செய்த சபை இதுவென்று ஏற்று நின்று அமர்ந்த அவ்வுணவு உட்கொண்டவர்களை ஏற்று நின்ற நிலைக்கு கிடைத்த பரிசென்று அகத்தியன் வாழ்த்தி மகிழ்கின்றோம் யாம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அப்பழுக்கற்ற சரணாகதி நிலைக்கு கிடைக்கின்ற அருள் காட்சி இதைத்தான் சித்தன் உணர்த்துகின்றான். சபை நாடி வந்து தன்னை அர்ப்பணித்தவுடன் இறை சூட்சம நூல் உள் புகுந்து விடுகின்றது என்று உரைக்கின்றான். இறைமகா சூட்சம நூலை பெற்றவர்கள் இப்படித்தான் அமர்ந்து உரையாட வேண்டும் என்கின்ற நிலையே அல்ல என்று அகத்தியன் கூறுகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நம.
ஒவ்வொருவர் சரீரத்திலும் ஒவ்வொருவர் சிந்தையிலும் ஒவ்வொருவருடைய ஆழ்நிலை அடிமனதிலும் சபை அமர்ந்திருக்கின்றது. சபை ஆதிசிவ சூட்சம நூலாய் அமர்ந்திருக்கின்றது. அந்நூல் தரும் காட்சியே அதி உயர்நிலை கொண்ட இறை காட்சிகள் என்று அகத்தியன் உணர்த்தி மகிழ்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அந்நிலைகளை பெற்ற சீடர்களில் நற்சீடராய் வலம் வரும் குணவதியே அம்மையே அகத்தியன் வாழ்த்துகின்றோம். அருள்நிலை முழுமதி ஆசிதனை வழங்கி மகிழ்கின்றோம் யாம்.
ஓம் அகத்தீசாய நமக.